கோவை கருமத்தம்பட்டி அருகே திடீரென தீப்பிடித்த கண்டெய்னர் லாரியால் பரபரப்பு. கோவை அவிநாசி சாலையில் கணியூர் சுங்கசாவடி உள்ளது. நேற்றிரவு பத்து மணி அளவில் அந்த வழியாக கண்டெய்னர் லாரி ஒன்று வந்தது. அந்த லாரியின் பின்பக்கம் உள்ள கண்டெய்னர் கதவிலிருந்து புகை வந்துள்ளது. அதை கவனித்து சுங்கச்சாவடி ஊழியர்கள் ஓட்டுநரிடம் தெரிவித்தனர். உடனே ஓட்டுநர் லாரியை நிறுத்தி பார்த்தபோது கண்டெய்னரில் இருந்த பொருட்கள் எரிந்து கொண்டிருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து கருமத்தம்பட்டி போலீசார் மற்றும் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறை மற்றும் தீயணைப்பு படை வீரர்கள் சம்பவ இடத்தில் இந்த கண்டெய்னரில் பிடித்த தீயை அணைத்தனர். இதிலிருந்து கோழியை சுத்தப்படுத்தும் எந்திரங்கள் மற்றும் பிளாஸ்டிக் ட்ரம்கள் எரிந்து சேதமானது. இதுகுறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.